லூர்து மாதாவுக்கு ஜெபம். லூர்து மாதா சுரூபத்தின் அல்லது படத்தின் முன் இந்த ஜெபத்தை மூன்று முறை சொல்லவும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவனின் தாயாகிய புனித கன்னி மாமரியின் தூய மாசில்லாத உற்பவம் துதிக்கப்படுவதாக. எங்கள் லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் மாதாவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். எங்கள் லூர்து நாயகியே, பரிசுத்த திருத்துவத்தின் நேசத்திற்காகவும் மகிமைக்காகவும் எங்களை குணப்படுத்தியருளும். எங்கள் லூர்து நாயகியே, பாவிகள் மனம் திரும்புவதற்காக எங்களை குணப்படுத்தியருளும். வியாதிக்காரர்களின் ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மாமரியே, உம்மை மன்றாடுகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனின் தாயாகிய புனித கன்னி மாமரியின் தூய மாசில்லாத உற்பவம் துதிக்கப்படுவதாக. எங்கள் லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் மாதாவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். எங்கள் லூர்து நாயகியே, பரிசுத்த திருத்துவத்தின் நேசத்திற்காகவும் மகிமைக்காகவும் எங்களை குணப்படுத்தியருளும். எங்கள் லூர்து நாயகியே, பாவிகள் மனம் திரும்புவதற்காக எங்களை குணப்படுத்தியருளும். வியாதிக்காரர்களின் ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மாமரியே, உம்மை மன்றாடுகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனின் தாயாகிய புனித கன்னி மாமரியின் தூய மாசில்லாத உற்பவம் துதிக்கப்படுவதாக. எங்கள் லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் மாதாவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். எங்கள் லூர்து நாயகியே, பரிசுத்த திருத்துவத்தின் நேசத்திற்காகவும் மகிமைக்காகவும் எங்களை குணப்படுத்தியருளும். எங்கள் லூர்து நாயகியே, பாவிகள் மனம் திரும்புவதற்காக எங்களை குணப்படுத்தியருளும். வியாதிக்காரர்களின் ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மாமரியே, உம்மை மன்றாடுகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.